வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈஷா யோகா சிவன் டெம்பிள் தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போயிட்டு சிவன் எப்படி இருக்கான்னு பார்க்கலாம்.
இது ஓப்பன் பண்ணி ரொம்ப வருஷம் ஆனாலும் நம்ம இப்போ தாங்க ஃபஸ்ட் டைமாக பார்க்க வரோம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது உண்மைதாங்க. அவனை பார்க்கணுன்னாலும் அவனை கும்பிடணுன்னாலும் அவனோட அருள் இருந்தால் தான் அதை முடியும்னு சொல்லுவாங்க. அது என்னவோ கரெக்டு தான். இது ஓப்பன் பண்ணி இத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம என்ன நினச்சாலும் தடுங்கலாக தான் வந்துட்டு இருந்தது. இப்போ எதர்ச்சியாக வந்தோம், பார்த்தா வந்து பார்க்குறோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, உண்மையாகவே இந்த இடம் வேறு லெவலில் இருக்குது. எவ்வளோ மக்கள் வந்து பார்க்குறாங்க. சும்மா அந்த மழையிலையும் வெயில்லையும் சரிங்க, மக்கள் குறையாமல் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நான் போன நேரம் சரியான மழைங்க. என்னடா ஆண்டவா இப்படிப்பட்ட மழையில் உன்னை பார்க்க வச்சுட்டே அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தோம். நினச்ச கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா மழை நின்று வெயில் வந்துருச்சுங்க. அதுதாங்க அங்கே நடந்த அற்புதம். எவ்வளோ நேரம் பார்த்தாலும் கண் இமைக்காமல் பார்த்து ரசிச்சுட்டே இருக்கலாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது அந்த சிவலிங்கத்தோட சிலையும் அந்த இயற்கையும். சொல்ல வார்த்தை இல்லைங்க. நம்மளும் எதனா ஒரு பாட்டு போடலாம், பாகுபலியில் வர சாங்காச்சு இல்லை ஆயிரத்தில் ஒருவனில் வர பிஜிஎம் ஆச்சு போடலான்னு பார்த்தா எது போட்டாலும் இந்த யூடியூப்பில் நம்மளுக்கு காப்பிரைட் கொடுத்துட்டு வியூஸே போக விட மாட்றாங்க. என்னடா இங்கே தமிழ்நாட்டு மக்கள் தான் வராங்கன்னு பார்த்தா தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஆந்திரா, கர்நாடகா, கேரளான்ட்டு இன்னும் நிறைய ஸ்டேட்லேருந்து மக்கள் வந்து பார்த்துட்டு தாங்க இருக்காங்க. இன்னும் யாரெல்லாம் வரணும்னு ஆசைப்பட்டு வராமல் இருக்கீங்க, எல்லாரும் உடனே கிளம்பி வந்துருங்க. உங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும்.